Hi friends, happy new year. Friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலே வேர்க்கடலை வேக வச்சாச்சு. பச்சை கேசரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பாதாம் ரொம்ப அரைச்சி சேர்த்துருக்கோம். எனக்கு ரொம்பவே பிடித்த கலர், பிடித்த கேசரி. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டீம் ரைஸ். இதில் வந்து புதினா, அப்புறம் கிராம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு நம்ம நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு, கொதிக்கிற தண்ணியில் தான் அந்த ஸ்டீம் ரைஸை போடணும், பிரியாணி அரிசி. அப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், இது வந்து ஃப்ரை காலிஃப்ளவர் சிக்கன் ஃப்ரை. இது வந்து போன்லெஸ் சிக்கன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன சொல்கிறது, ஃபுல் வீடியோவாக போட முடியல என்னால். அதான் ஃபுல் வீடியோனா என்ன, இது எப்படி பண்ணுற வீடியோ போட முடியலை ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா காடா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காடா கிரேவி. என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்னால். ஃபுல் இது ரெசிபியுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் எதுவுமே சொல்ல முடியாமல் ஆகிப்போச்சு. அடிபொலியாக இருக்கும் இந்த காடா கிரேவி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜிஞ்சர் காடா, இது இன்னும் சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஜிஞ்சரை வந்து இடித்து சேர்க்கணும். இது பார்த்திங்கன்னா பாதாம் சிக்கன் கிரேவி. இந்த ஸ்டீம் ரைஸுக்கு இதை ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய பாதாம் நம்ம சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.